வணக்கம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஏப்ரல் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். சிம்ம ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஐந்தாவது ராசி, பஞ்சமஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது வந்து ஒரு ஆளுமையான ஒரு ராசி. இந்த ராசி வந்து நல்ல சுபகிரகங்களுடைய தொடர்பில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு அதிகாரம், ஒரு ஆளுமை தன்மையில் வந்து அவங்க இருப்பாங்க. பொதுவாகவே சிம்ம ராசி அப்படிங்கிறது பூர்வீக சொத்துக்களை வந்து குறிக்கக்கூடியது. ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு சில பேர் வந்து ஜாதகம் பார்க்கையில் கேட்பாங்க, பூர்வீக சொத்தை வந்து நாங்கள் அனுபவிக்க முடியுமா அப்படின்னு வந்து கேட்கும்போது அந்த சிம்ம ராசி நல்லா இருந்ததுன்னா தான் வந்து பூர்வீக சொத்து உங்களால் அனுபவிக்க முடியும் அப்படின்னு வந்து நாங்கள் சொல்லுவோம். சிம்ம ராசி ஏதாவது பாவகிரகங்களுடைய தொடர்பு பெற்று சனி ராகு கேதுடைய தொடர்பு அந்த சிம்ம ராசிக்கு இருக்கும்போது தான் அது வந்து ஏதாவது ஒரு வழக்குலையோ இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையிலையோ போய் மாட்டிக்கும். அந்த சிம்ம ராசி வந்து ஜென்ரலாக வந்து நல்லா இருந்ததுன்னா தான் தந்தை தந்தை வர்க்கத்தாருடைய சொத்தை வந்து நம்ம முழுமையாக வந்து அனுபவிக்க முடியும். பூர்வீக சொத்துல வந்து நம்ம வீடு கட்டி இருக்க முடியும். அந்த சிம்ம ராசி பாதிப்படைஞ்சிருச்சுன்னா நம்ம வந்து அந்த இடத்துல இருக்க முடியாது. வெளியிடங்களில் வந்து நம்ம வசிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அது கொடுத்துரும். சரி, இப்போ சிம்ம ராசிக்கு ராசி பலனை பார்க்குறதுக்கு முன்னாடி கிரக பயிற்சிகள் வந்து ஏப்ரல் மாதத்தில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஏப்ரல் மூணாம் தேதி செவ்வாய் பகவான் வந்து கடக ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். ஏப்ரல் பதினாலாம் தேதி சூரிய பகவான் வந்து மேச ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். இந்த ரெண்டு கிரகங்கள் மட்டும்தான் வந்து ஏப்ரல் மாதத்தில் வந்து பயிற்சி ஆகிறாங்க. மற்ற கிரகங்கள் எதுவுமே வந்து பயிற்சி ஆகலை. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு கிரக அமைப்புகள் வந்து அவ்வளவு சாதகமான அமைப்பில் வந்து இல்லை. சரி, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் போய் அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னாலுமே மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து எட்டாம் இடத்துல வந்து கூடியிருக்கு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு ஏப்ரல் மாதம் வந்து ஒரு சோதனையான ஒரு காலம்னே வந்து சொல்லலாம். அந்த இருக்கிற விஷயத்தை வச்சு நீங்கள் அப்படியே வந்து அந்த மாதத்தை வந்து கடக்கிறது தான் வந்து பெஸ்ட்டு. புதுசாக வந்து எந்த ஒரு ஐடியாவுமே நீங்கள் பண்ணாமல் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா பிளானட் பொசிஷன் வந்து அந்தளவுக்கு வந்து சிறப்பாக இல்லை. உங்கள் ராசி அதிபதி முதல் கொண்டு எட்டாம் வீட்டில் தான் இருக்கிறார். இவர் எப்போ சூரிய பகவான் வந்து எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு மாறுறார் அப்படின்னா, அதாவது ஏப்ரல் பதினாலாம் தேதி அவர் பயிற்சி ஆகிறார். அதாவது ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு மேலே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வந்து வரும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்து போயிடுவார். அப்போ தான் வந்து சித்திரை ஒன்றாம் தேதி வந்து தொடங்கும். சூரியனும் வந்து மேச ராசிக்குள்ளே, அதுவும் ஒன்பதாம் இடங்கிறது ஒரு பாக்கியஸ்தானம், அந்த இடத்துக்கு போய் உச்ச பலம் வந்து அடைவார். எட்டாம் இடம் அப்படிங்கிறது இயற்கையான சூழலே வந்து உங்களை ஒரு சிக்கலில் கொண்டு போய் மாட்டி விடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு தான். உங்கள் ராசி அதிபதியே எட்டாம் இடத்துக்கு போகும்போது எந்த ஒரு விஷயத்தில் முடிவு எடுத்தாலுமே வந்து தவறான முடிவுகள் தான் வந்து எடுப்பீங்க.
ஏன்னா ராசி அதிபதி எட்டுக்கு போகும்போது எதிர்மறையாக நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து நடக்கும். இந்த ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு மேலே நீங்கள் எந்த ஒரு முடிவுமே வந்து எடுக்கலாம். உங்கள் ராசியாதிபதி வந்து ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு போய் உச்சபலம் அடைகிறது வந்து ஒரு நல்ல அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். ஒன்பதாம் வீடு வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். தந்தை தந்தை வர்க்கத்தாரை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, பூர்வீக சொத்துக்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, குருநாதர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. தந்தை மூலியமாவோ இல்லை குருநாதர் மூலியமாவோ வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து கிடைக்கும். நீண்ட தூர பயணங்கள் போய் ஆலய வழிபாடுகள் செய்கிறது. பயணங்கள் அப்படின்னாலே வந்து மூன்றாம் இடம், ஒன்பதாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் சம்மந்தப்படும் போது வந்து பயணங்கள் வந்து இருக்கும். அதன் அடிப்படையில் ஒன்பதாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி போகும்போது நீண்ட நாளாக வந்து ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வரோம்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து போயிட்டு வருவீங்க. அதுக்குண்டான ஒரு சூழல் வந்து ஏற்படும் ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு மேலே. அப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். அவர் பத்தாம் இடத்துல அமர்ந்து தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டை வந்து பார்வை செய்கிறார். அதுக்கப்புறம் ஏழாம் பார்வையாக வந்து சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் வீட்டை வந்து பார்வை செய்கிறார். குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து ஆறாம் வீட்டை வந்து பார்வை செய்வார். அப்போ பொருளாதார ஸ்தானங்களை பார்க்கும்போது பொருளாதார வரவுகள் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதில் எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து வராது. என்னென்னா நிறைய கிரகங்கள் வந்து எட்டாம் இடத்துல இருக்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ஏமாற்றத்தை சந்திக்கிற மாதிரி ஒரு அமைப்பை வந்து கொடுத்துரும். ஒரு செயல் வந்து ஒரே ஸ்ட்ரோக்கில் வந்து நடக்காது. ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து முயற்சி எடுக்கும்போது தான் வந்து அது நடக்கும். அப்புறம் வந்து தனாதிபதி லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து எட்டாம் இடத்துல தான் இருக்கிறார். அப்படிங்கும்போது உங்களுக்கு வர வேண்டிய பணம் ஒரு சின்ன சிக்கலுக்குள்ளே போய் தான் அது கிடைக்கும். ஈஸியாக வந்து உங்கள் கைக்குள்ளே வந்து வராது. பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. அதாவது எட்டாம் இடம் பத்தாம் இடம் வந்து சம்மந்தப்படுது. அப்போ தொழில் ரீதியாக வந்து ஏதாவது ஒரு மாற்றங்கள் சந்திக்கிறது, இடம் மாற்றங்களை சந்திக்கிறது. எட்டாம் இடம் பத்தாம் இடம் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறனால ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஒன்று முடிவு பண்ணி வச்சுருந்தாங்கன்னா அது ஒரு விஷயமா வந்து மாறிடும். அது தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்து கட்டாயம் வந்து ஒரு மாற்றத்துக்கு வந்து உள்ளாகும். அடுத்தவங்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வாக்குறுதி கொடுக்கறதுலையும் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா உங்களுக்கு வந்து அஷ்டம சனியும் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. வேலைக்காக யார்கிட்டையாவது பணத்தை கொடுத்துட்டு அதன் மூலிமா வந்து ஏமாற்றத்தை சந்திக்கிறது. அதுக்கப்புறம் வந்து புதிய நபர்கள் வந்து யாராவது வந்து அறிமுகமாவாங்க. டபுளாக டிபுளாக பணத்தை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தைகளை கூறி எதுக்குள்ளேயாவது கொண்டு போய் பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ண வச்சு அந்த பணம் வந்து சிக்கலில் மாட்டுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பும் வந்து உண்டு. அதனால சிம்ம ராசிக்காரங்க வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இதுலேயுமே கொஞ்சம் தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து எந்த ஒரு முடிவுகளையுமே எடுங்க. அது மேக்சிமம் இந்த ஏப்ரல் மாதத்தில் எந்த ஒரு முடிவுமே வந்து எடுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஏப்ரல் மாதத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அப்படியே எடுக்கணுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது ஏப்ரல் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் வந்து பலமாயிருவார். அதுக்கப்புறம் எந்த ஒரு முடிவு எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான பலனை வந்து கட்டாயம் வந்து அது கொடுக்கும். ஸோ சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஏப்ரல் மாத கிரக நிலைகள் வந்து பெரிய அளவில் யோகம் செய்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இல்லைன்னு சொல்லி கொஞ்சம் கவனமாக கடக்க வேண்டிய மாதம்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கன்னி ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நீங்கள் பார்த்த ராசி பலன் வந்து பொதுத்தன்மை உடையது. அதாவது நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க, திருப்பூரில் இருக்கிறீங்களா, மதுரையில் இருக்கிறீங்களா, சென்னையில் இருக்கிறீங்களா, இல்லை கரூரில் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லக்கூடியது தான் வந்து ராசி. அந்த மதுரையில் நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க, எந்த தெருவில் இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் வந்து லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்திகள் இதெல்லாம் தான் வந்து தெரிவிக்கும். லக்ன ரீதியாக வந்து என்ன தசாபுத்திகள் நடந்துட்டு இருக்குது, உங்கள் லக்னாதிபதி எந்த அளவுக்கு இருக்கார், யோகமாக இருக்கிறாரா இல்லை மோசமான அமைப்பில் இருக்கிறாரா, நல்லா பலமாக இருக்கிறாரா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைமாவது வந்து ஜாதகத்தை பாருங்கள், என்ன தசாபுத்தி நடக்குது, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அஞ்சு ஒன்பதாம் பாவங்கள் வந்து இயங்குதா, இல்லை ரெண்டாறு பத்துங்கிற தொழில் பாவங்கள் வந்து இயங்குதா, இல்லை ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் வந்து இயங்குதா, இந்த மாதிரி வந்து பாவங்களை வந்து பாருங்கள். ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது. என்கிட்ட தான் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் யாராவது நல்ல ஜோதிடர் இருந்தாங்கன்னா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறது வந்து நல்லது. இல்லை என்கிட்ட தான் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். நான் வந்து தெளிவாக வந்து பார்த்து சொல்கிறேன். உங்களுடைய ரகசியம் வந்து கண்டிப்பாக வந்து பாதுகாப்பாக இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. வேலைக்கே வந்து எத்தனை நாளாக போயிட்டுருக்கிறது, சொந்த தொழில் தொடங்கலாமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் வந்து ஆரம்பிச்சுது அப்படின்னா கட்டாயம் வந்து நீங்கள் சொந்த தொழில் பண்ணலாம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. மோசமான கிரகங்களுடைய தசாபுத்திகள் வந்ததுனாலுமே தேவையில்லாமல் உங்களை கொண்டு போய் கடன் பிரச்சனையில் போய் மாட்டி விடுறதுக்காக கூட நீங்கள் சொந்த தொழில் வந்து பண்ண வைக்கும். அதை வந்து நீங்கள் ஜாதக ரீதியாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. லைஃப் ஒரே மாதிரி சீராக போயிட்டு இருந்ததுன்னா நீங்கள் ஜாதகம் பார்க்க தேவையில்லை. ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள் எடுக்கிறீங்க, ஏதாவது ஒரு மாற்றங்கள் பண்ணுறீங்க, நீண்ட நாளாக வந்து திருமணம் முயற்சி எடுக்கிறோம், திருமணமே அமைய மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் வந்து உங்களோட ஜாதகத்தை வந்து பாருங்கள். ஏன்னா ஏழாம் அதிபதி கலஸ்தரகாரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், செவ்வாய் இவங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க, என்ன தசாபுத்திகள் நடக்குது, என்ன பாவங்கள் வந்து இயங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைமாவது உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து அனலைஸ் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. என்கிட்ட நீங்கள் ஏதாவது ஆலோசனை பெறணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து லைனில் வருவேன். உங்களுக்கு ஜாதக ரீதியாக வந்து என்ன நடந்துட்டுருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பொறுமையாக வந்து உங்களுக்கு நான் சொல்வேன். நன்றி, வணக்கம்.